ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன ஸ்டோரி பார்க்க போகிறோன்னா ஒரு சிங்கம் அப்புறம் கழுதைப்புலியோட ஸ்டோரி தான் பார்க்க போகிறோம். ஒரு நாள் சிங்கமும் கழுதைப்புலியும் சேர்ந்து ஒரு பசுவை பிடிச்சி வச்சிருந்துச்சு. நெக்ஸ்ட் டே அந்த சிங்கம் அந்த பசுவை கொன்றுச்சு. கழுதைப்புலி அதோட குட்டிக்கிட்ட அந்த சிங்கத்துக்கிட்ட போய் அதோட பங்கை வாங்கிட்டு வர சொல்லுச்சு. ஆனால் அந்த சிங்கம் அந்த பசுவோட குடலை மட்டும் அந்த குட்டிக்கிட்ட கொடுத்து அனுப்பிடுச்சு. கழுதைப்புலி அதோட குட்டிக்கிட்ட கேட்டுச்சு, நீ எதுக்கு குடலை மட்டும் வாங்கிட்டு வந்த, பாதி பங்கு நீ கேட்கலையா அப்படின்னு கேட்டுச்சு. சிங்கம் கொடுக்கறத தான் என்னால் வாங்கிட்டு வர முடியும், அதுக்குன்னு நான் சிங்கத்துக்கிட்டேயே போய் சண்டை போட்டு வாங்கிட்டு வர முடியுமா அப்படின்னு கேட்டுச்சு. இதை கேட்ட கழுதைப்புலி கடுப்புல அந்த குடலை எடுத்துட்டு சிங்கத்தை பார்க்க போச்சு. அந்த சிங்கம் நல்லா சாப்பிட்டு ரெஸ்ட் எடுத்துட்டு இருந்துச்சு. கழுதை புலி வந்ததை பார்த்த சிங்கம், நீ எதுக்கு இங்கே வந்த அப்படின்னு கர்ஜனையோட கேட்டுச்சு. அதோட பாதி பங்கை கேட்க வந்த அந்த கழுதை புலி, இந்த சிங்கத்துக்கிட்ட பாதி பங்கு கேட்டோன்னா நம்மளை பாதி பாதியாக ஆக்கிடும்னு, சிங்கராஜாவே நீங்கள் கொடுத்த குடலுக்கு ரொம்ப thanks, ஆனால் அதை உங்ககிட்டயே கொடுக்க தான் வந்தேன் அப்படின்னு சொல்லுச்சு. சிங்கத்துக்கிட்ட குடலை கொடுத்துட்டு வந்த கழுதை புலிக்கிட்ட குட்டி கேட்டுச்சு, என்னப்பா பசுவோட பாதி வாங்கிட்டு வரேன்னு போனீங்க, ஆனால் இப்போ அந்த குடலையே கொடுத்துட்டு வந்து நிற்கிறீங்க அப்படின்னு கேட்டுச்சு. மகனே, சிங்கம் ரொம்ப கொடூரமாக இருந்துச்சு, அதை பார்த்து நான் பயந்துட்டேன், அதனால தான் அந்த குடலையும் கொடுத்துட்டு வந்துட்டேன் அப்படின்னு சொல்லுச்சு. எல்லாமே நல்லதுக்கு தான் சொல்லுச்சு தாய் கழுதை புலி. இந்த கதையில் நம்ம புரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னா, நம்மளை விட வலிமையாக ஸ்ட்ராங்காக இருப்பவங்களை கடுப்பாக்குவதுக்கு பதிலாக அவங்கள கூல் பண்ணுறதே சேஃபானது. நன்றி, வணக்கம்.